சரி, அப்ப கவனிங்க, நாங்க எங்களோட பெஜ் டூ வகுப்புட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏ லெவல் பெஜ்ட பெஜ் டூ வகுப்பை நாங்கள் ஆரம்பிக்க போறோம். ஏற்கனவே எங்களோட பெஜ் ஒன் ஒன்று போயிட்டு இருக்கிற அது எங்களோட வளமையான கிளாஸஸ் கிழமைக்கு மூணு நடந்துட்டு இருக்குது. அதில் நாங்கள் யூனிட் ஃபோர் முடிய கிட்டவாயிட்டோம். அது முடியறத்தோட நாங்கள் பெரலாக நான் வந்து நாங்கள் பெஜ் டூ ஆரம்பிக்கிறோம். பெஜ் டூல வந்து நாங்கள் யூனிட் ஃபைவ்ட ஸ்டார்டிங்லேருந்து போக போகிறோம். அப்போ அங்கால பெஜ் ஒன்ல நாங்கள் யூனிட் ஃபோர் முடிஞ்சோடனே எங்களோட யூனிட் ஃபைவ் முடியும் வரைக்குமே இதே ஒழுங்குல தான் போக போகுது. பெஜ் டூ கிளாஸும் நடக்கும், பெஜ் ஒன் கிளாஸும் நடக்கும். பெஜ் டூல ஒரு சாப்டர் போறதோட பெஜ் ஒன்ல வந்து இன்னொரு சாப்டர் தான் போகும். சரியா? அது ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி கொள்ளாம இருக்கிறதுக்கு நாங்கள் பார்க்குறோம். அப்போ பெஜ் டூல இப்போ நாங்கள் ஆரம்பிக்க போறது வந்து அனிமல் டிஷ்யூஸ், தாவர விலங்கிலயம். சரியா? தாவர இலையம் இல்ல விலங்கிலயம். இது மாதிரி தான் இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் யூனிட் ஃபோரோட தலைப்பு என்னது? யூனிட் ஃபோரோட தலைப்பு நான் சொல்றேன் வந்து தாவர அமைப்பும் தொழிலும் அப்படின்னு சொல்லி சொல்றேன் நான். சரியா? யூனிட் ஃபோரோட அந்த தலைப்பு, யூனிட் ஃபோர் யூனிட் அந்த யூனிட்டோட தலைப்பு நான் கொடுக்குறேன்னு சொன்னா தாவர அமைப்பும் தொழிலும் கொடுக்குறேன். அதுல நாங்க படிச்சதானே தாவர இலையங்கள் படிக்கிறேன் கேட்டா, அதுக்கப்புறம் தாவரத்துல முதலான கட்டமைப்பு, துணை வளர்ச்சி, அப்படி அதுக்கப்புறம் துணையான கட்டமைப்பு, இப்படித்தான் நாங்க பார்த்துட்டு வரோம். தாவரத்துல நாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு தாவர இலையத்தை படிச்சுட்டு அப்புறம் தாவரத்துல ஒரு ஒரு செயற்பாடுகள் தொகுதிகள் சம்பந்தமா படிச்சுட்டு வந்த மாதிரி இப்ப நாங்க யூனிட் ஃபைவ்ல படிக்க போறது வந்து விலங்கு அமைப்பும் தொழிலும். அதுல நாங்க முதலாவது ஆரம்பிக்கிறோம் விலங்கு இலையத்திலிருந்து ஆரம்பிக்க போறோம். சரியா? இப்ப விலங்கு இலையத்திலிருந்து ஆரம்பிப்போம். அதுதான் உங்களுக்கு நான் டியூட் அனுப்பிக்கிறேன். அதான் எங்க ஃபர்ஸ்ட் சாப்டர். இப்படி எங்களுக்கு யூனிட் ஃபைவ்ல மட்டும் மொத்தமா எத்தனை சாப்டர் இருக்கு போல பதினோரு சாப்டர்ஸ் இருக்குது. சரியா? அப்படின்னா வந்து நாங்க யூனிட் ஃபைவ் எவ்வளவு பெருசுன்னு சொன்னா யூனிட் ஃபைவ்க்கு மட்டும் எங்களுக்கு சாதாரணமா நாங்க அந்த வெஜ் டூ வெஜ் ஒன் சொல்லி இப்படி பிரிச்சு செய்யாட்டி சாதாரண எங்களுக்கு ஒரு ஆறு மாசம் மாதிரி எடுக்கிறோம் முடிக்கிறது, யூனிட் ஃபைவ் மட்டும் முடிக்கிறது. அதை உங்களுக்கு கம்பேர் பண்ணலாம் வந்து பிசிக்ஸ்ல வந்து மெக்கானிக்ஸ் மாதிரி. சரியா? பிசிக்ஸ்ல நீங்க மெக்கானிக்ஸ் படிக்கிறதுனா மெக்கானிக்ஸ் மாதிரி எவ்வளவு காலம் எடுக்குது முடிக்கிறது. சிலத்துக்கு ஒன் இயரும் எடுக்கிற, சில ஒவ்வொரு டீச்சர்ஸ் மாதிரி ஒவ்வொரு மாதிரி படிச்சு கொடுக்குற, சில ஆட்களுக்கு எட்டு மாசம், சில ஆட்களுக்கு ஆறு மாசம், சில ஆட்களுக்கு நல்லாவே ஸ்லோவா போகணும்னு சொன்னா ஒரு one year one and half one oh one year எடுக்கிற சாதாரணமா மேக்சிமம். அந்த மாதிரி பெரிய பாடம் தானே மெக்கானிக்ஸ்ன்றது. அந்த மெக்கானிக்ஸ் எடுக்கிற பாடத்துக்கு ஒரு மூணு நாலு பாடம் முடிக்கலாம், அது புற வரக்கூடிய பாடங்கள். அதே மாதிரிதான் இப்போ யூனிட் ஃபைவ் வந்தீங்க தானே, யூனிட் ஃபைவ்ன்றது வந்து அதை முடிச்சிட்டோம்னு சொன்னா கிட்டத்தட்ட எங்கட எழுபது எழுபது விதமான சிலபஸ் முடிஞ்ச மாதிரி தான். சரியா? அப்ப அந்த யூனிட் ஃபைவ் மட்டுமல்ல நான் சொல்றேன், இது யூனிட் ஃபோர் வரைக்கும் முடிச்சுக்கிறோம். யூனிட் ஃபைவ் முடிச்சிட்டோம்னு சொன்னா எங்க எழுபது விதமான சிலபஸ் முடிஞ்ச மாதிரி. அது யூனிட் ஃபைவ்க்கு போற வார அஞ்சு பாடங்களுமே யூனிட் ஃபைவ்ட வெயிட் ஈக்கும். சரியா? அந்த அளவு பெரிய ஒரு பாடம் தான் யூனிட் ஃபைவ். அப்ப பெரிய ஒரு தியரி, ஆனா உண்மையிலே கஷ்டம் இல்லை. சரியா? ஆக லேசான ஒரு பகுதின்னு சொன்னா, அதாவது விளங்கிக் கொள்றதுக்கு லேசான ஒரு பகுதினா யூனிட் ஃபைவ் தான், விளங்கிக் கொள்ளலாம். பெரிய ஒரு தியரி ஒன்று இருந்ததுக்கு, அதாவது நான் சொல்றேன் லென்த்தியா இருந்ததுக்கு ஈஸியா அண்ணங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளலாம். சரியா? அப்படியான பகுதி தான் யூனிட் ஃபைவ். இன்ஷால்லா நாங்கள் ஆரம்பிப்போம். இப்போ அதுல முதலாவது வகுப்புல நாங்க சரியா? டியூட் உங்களுக்கு அனுப்பினோம் இல்லையா? டியூட் வந்து நாங்கள் இப்போ ஒரு ஒன் வீக்கு முதல்ல மாதிரி நாங்கள் அனுப்பிட்டோம் டியூட் எல்லாத்தையும். இப்போ அண்டை அண்டை சேர்ந்தாக்களுக்கும் புதுசாக வந்திக்கும். அதாவது இப்படிதான் யூனிட் ஃபைவ்க்கு வந்து வேறையா சேரலாம். பிள்ளைகளுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்டோட தான். சாதாரணமாக வந்து இந்த தருணம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லெவலுக்கு வந்து நின்றுக்கிறேன். இப்போ இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு அந்த ஏ லெவல்ன்றது விளங்க ஸ்டார்ட் பண்றேன். சரியா? ஏன்னா இப்போ ஒரு செகண்ட் டேர்ம் தேர்ட் டேர்ம் கிட்ட வந்தாச்சு தானே நாங்க. சரியா? செகண்ட் டேர்ம் எல்லாம் முடிஞ்சு இப்போ தேர்ட் டேர்ம் போயிட்டு இருக்கிறேன். அப்ப அது டேர்ம் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி. சில ஸ்கூல்ல நாலு டேர்ம் இருக்கிற, சில ஸ்கூல்ல வந்து ஆறு டேர்ம் இருக்கிற டோட்டலா. அப்படி பாக்குற நேரம் சாதாரணமா இப்ப எல்லாரும் நாங்க சொல்லுவோமே, ஃபர்ஸ்ட் இயர் முடிய கிட்ட ஃபர்ஸ்ட் இயர் முடிய கிட்ட நீங்க இப்ப செகண்ட் இயருக்கு வர போறீங்க. ஏன்னா உங்களோட பெஞ்ச் ஜூனியர் பெஞ்சும் இப்ப வந்துட்டாங்க. சரியா? நீங்க வந்து இப்ப செகண்ட் இயருக்கு வாரத்துக்கு போர்டர்ல இருக்கிற நீங்க. சரியா? செகண்ட் இயர் உங்களை செகண்ட் இயரா கன்சிடர் பண்ற நாங்க எப்பன்னு சொன்னா வந்து யூனிட் ஃபைவ் நாங்க ரெண்டா உடைச்சிக்கிறதானே. யூனிட் ஃபைவ் நாங்க ரெண்டா உடைச்சிக்கிற, அதுல யூனிட் ஃபைவ்ட பார்ட் ஒன் நினைக்கிறேன். சரியா? பார்ட் ஒன் முடிஞ்சோன்னு தான் நாங்க உங்களை யூனிட் ஃபைவ்ட பார்ட் டூ ஸ்டார்ட் பண்ணக்குள்ள தான் உண்மையில நாங்க செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸா நாங்க கன்சிடர் பண்றேன் பயாலஜியை பொறுத்த வரையில. அப்ப அதோட போர்டருக்கு நீங்க வந்திக்கிறீங்க. சார் டியூட் எடுத்துக்கோங்க. ரைட், ஸ்டார்ட் பண்ணோம். ரைட், முதல்ல நான் ஒரு விளக்கம் ஒன்று தந்துட்டு இதுல வாசிக்கிறதுக்கு வருவோமே. சில புள்ளில கேட்டிருந்தீங்க இந்த ஏழுன்னு சொன்னா அந்த டியூட்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிடலுமான்னு சொல்லி. சரியா? இந்த நிறைய டீச்சர்ஸ் மாதிரி அப்படி செய்யற இந்த வந்து அவங்களே பிரிண்ட் பண்ணி பிள்ளைகள்ட்ட ஒரு கணக்கு ஒன்று எடுத்து போஸ்ட் பண்ணுவாங்க. சரியா? அப்படி நான் செஞ்சு கொள்ள தான் பார்த்தோம். எனக்கு அந்த நாங்கள் ஸ்டார்ட்ல வந்து நான் பாகிஸ்தான்ல இருந்ததுனால எனக்கு செஞ்சு படல ஸ்டார்டிங்ல வச்சு. உங்களோட பெஞ்சில் நான் உங்களோட பெஞ்ச் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள நான் பாகிஸ்தான்ல தானே இந்த வந்தோடனே அதை ஸ்டார்ட் பண்றதுக்குரிய ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். ஒரு ஒரு செஞ்சு பார்ப்போம்னு சொல்லி. சரியா எனக்கு அந்த ஒரு லைன் ஒன்று செட் ஆயிடுச்சுன்னா இன்ஷால்லா நான் அந்த மாதிரி செய்யறேன். பிரிண்ட் பண்ணி போஸ்ட் பண்ற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி செய்வோம் இன்ஷால்லா. அப்ப நல்ல எல்லாம் ஒரே ஸ்மூத்தா எங்களுக்கு இயங்கி கொண்டு போகலாம். அந்த கிளாஸை ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு கிழமைக்கு முதல்ல எல்லாம் பிரிண்ட் பண்ணி போஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றேன். அப்படி எல்லாம் போஸ்ட் ஆயினோடனே அதுக்கப்புறம் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணா சரி. அதுல வந்து கொஸ்ட் கூட்டுற பிரச்சனை ஒன்று மீக்கிற அப்படின்னா வந்து நீங்க இப்ப பிரிண்ட் பண்ணி போஸ்ட் பண்ண கொள்ள டோட்டலா கொஸ்ட் கூடும் தானே எப்படியுமே. அதே நீங்க பிடிஎஃப் அனுப்பினா நீங்க சொந்தமா பிரிண்ட் பண்ணி கொள்றீங்கன்னா கொஸ்ட் கொஞ்சம் குறையிற. ஆனா எல்லாத்தையும் மொத்தமா பிரிண்ட் பண்ணி எடுக்கக்குள்ள கொஞ்சம் குறையிற. அப்படி இப்படி அந்த அப்படியே பிரிண்ட் பண்ணிட்டு போஸ்ட் பண்ணக்குள்ள சரியா அந்த லெவலுக்கு வந்து நின்றாச்சு. நீங்களே சொந்தமா பிரிண்ட் எடுக்கிற மாதிரி தான். அப்ப இனி பிடிஎஃப் எடுத்துக்கொள்ள லேசி மாதிரி. ஆனா இப்படி புள்ளை இருக்கிற அப்படின்னா வந்து தூர பகுதிகளில் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பிரிண்ட் பண்ணிக்கொள்ற சரியான கஷ்டம் அவங்களுக்கு. சரியா? இப்போ அவங்க எங்கேயாலும் டவுன் டவுன் ஏரியா வந்து போகணும் பிரிண்ட் பண்றதுக்கு. அப்படி அப்படியான ஆட்களுக்கு நீ போஸ்ட் பண்ற லேசி மாதிரி. ரைட்டா? நாங்க போஸ்ட் பண்ற அவங்களுக்கு லேசி மாதிரி. நீ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மட்டத்தில் இருக்கிற பார்ப்போம். நான் அது சிஸ்டத்தை எப்படி செய்யணும்னு சொல்லி நாங்க பார்ப்போம். உங்களோட கிளா உங்களோட வெஜ்ஜுலுக்கு நாங்கள் இன்ஷால்லா ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஸ்டார்ட் பண்றேன்னா உங்களோட வெஜ்ஜுலுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம் இன்ஷால்லா. சரி, கவனிங்க. அப்ப ரைட், நாங்க முதலாவது அனிமல் டிஷ்யூஸ். சரியா? விலங்கிழையங்கள்.